Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நம்முடைய மக்கள் நிறைய விஷயங்களில் பயப்படுறாங்க. ஒரு வீட்டில் பெண்கள் பாதிச்சிருப்பாங்க, ஒரு வீட்டில் ஆண்கள் வந்து பாதிப்படைந்திருப்பாங்க. ஏதாவது நோய் காரணமாக அல்லது தொழில் செய்கிற நிகழ்வுகள் காரணமாக ஏதாவது ஒரு சிரமங்களை அனுபவிப்பார்கள். அப்படி அனுபவிக்கின்ற பொழுது ஜாதகத்தை பார்ப்பாங்க. அப்போ இருக்கக்கூடிய இடத்தின் வாஸ்து நிலையும் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்வார்கள். இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய எதற்கும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ரெண்டே ரெண்டு விஷயம். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு கஷ்டம் வருகிறது, ஒரு பெண்மணிக்கு கஷ்டம் வருகிறது, ஒரு பெண் குழந்தைக்கு கஷ்டம் வருகிறது, ஒரு ஆண் மக்களுக்கு கஷ்டம் வருகிறது, மருத்துவத்துக்கு கட்டுப்படாத ஒரு நோயில் ரொம்ப சிரமப்படுறாங்க, ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சிரமப்படுறாங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படிங்கிற பொழுது நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். எதற்கும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். வாஸ்து அப்படிங்கிற மனித வாழ்க்கையில் இயக்கக்கூடிய விஷயங்கள் 5 அப்படின்னு சொல்லுவேன். 20 20ஆக நம்ம பிரித்து கொள்ளலாம். அதில் 20% வீடு என்பதும், 20% நம்முடைய அம்மா தாய் வயிற்றில் பிறந்த நேரம் என்பதும், 20% நம்மளுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிற மனிதனாக வாழ்கிறோமா என்பதும், 20% நம்முடைய கர்மா, முன்னோருடைய நம்முடைய போன ஜென்மத்தின் கர்மா பதிவுகள் ஒரு 20%, உண்மையான தெய்வ வழிபாடு 20% என்று சொல்லியிருக்கின்றேன். இருந்தாலும் வாஸ்துவை சரியான முறையில் நீங்கள் பொருத்தும் பொழுது 100% அது அதனுடைய வேலையை செய்யும் என்பது தினம். அந்த வகையில் ஒரு பெண்கள் சிரமப்படுறாங்க, ஒரு வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் சரியான முறையில் திருமணம் நடக்க வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கணும். ஒரு தாய் வீட்டுக்கு ஒரு ஒரு திருமணம் செய்து ஒரு பெண்ணை கொடுக்குறோம், அந்த பெண் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இது எல்லாமே அவங்களுடைய தாய் வீட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ ஒரு பெண் குழந்தைக்கு நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கை திருமணம் கட்டி கொடுத்தாலும் தாய் தந்தையர் தான் பிரதானம். தாய் வீடு சரியாக இருக்கும் பொழுது தான் ஒரு கட்டி கொடுத்த இடத்திற்கு ஒரு பெண் குழந்தை செல்லும்போது நல்ல வாழ்க்கையை வாழும். அந்த பெண் குழந்தைக்கு அந்த பெண்மணிக்கு பிறந்த குழந்தை அவர்களுடைய இடம்தான் பேசும். அதேபோல் அந்த ஆண் குழந்தைக்கு அவர்களுடைய ஆண் மகன், அந்த மருமகனுக்கு அவருடைய தாய் எங்கே இருக்கார்களோ அந்த இடம்தான் பேசும். இது எது எப்படி இருந்தாலும் எடை என்பது தான் முக்கியம். அந்த வகையில் எடையை சரியாக பொறுத்துக்கணும். தெற்கும் வடக்கும் பெண் என்று சொல்கிறோம். இது வந்து திருப்பதி ரெட்டி அவர்களுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. இருப்பு நில இயல் என்கிற வார்த்தையை அவங்க பதிவு செஞ்சிருப்பாங்க. அந்த வகையில் எந்த நில இயலின் அமைப்புப்படி எங்கு எடை இருக்க வேண்டும், எங்கு எடை இருக்கிறதா என்பது மிக முக்கியம். அதே வகையில் கிழக்கும் வடக்கும் எடையில்லாமல் இருக்க வேண்டும், தெற்கும் மேற்கும் எடையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இதை வீட்டுக்கு வெளியிலும் பார்க்க வேண்டும், வீட்டுக்கு உள்ளாரையும் பார்க்க வேண்டும். இதை சரியாக நீங்கள் பொருத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் அது யோகத்தை வாஸ்துவின் வழியே செய்யக்கூடிய ஒரு வீடாக, நிறுவனமாக, அலுவலகமாக இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய கட்டிடங்கள் என்பது ஒரு வீடு இருக்கிறது, வடக்கு என்பது மேலாக போட்டிருக்கிறோம், இது கிழக்காக இருக்கிறது, இது மேற்கு, இது தெற்கு. ஒரு இல்லம் இருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு திசையும் 4 திசைகளும் நல்ல திசைகளே. அந்த திசைகளில் உங்களுடைய வீடுகள் அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதன்படி தான் சொல்லணும். தெற்கு காலியாக இருக்கிறது, வடக்கில் ஒரு வீடாகிவிட்டது அப்படின்னு சொன்னால் கிழக்கு சாலை இருக்கிறது அல்லது மேற்கு சாலை இருக்கிறது. அப்போது அந்த இடத்துல ஆண்களுக்கு பெண்களுக்கு பாதிப்பை கொடுக்குற வீடாக அமையும். வடக்கில் வீடு இருந்து தெற்கில் வீடு இல்லை என்று சொன்னால் அந்த இடம் பாதிப்பை கொடுக்கும். வாஸ்து வகையில் பெண்கள் சிரமப்படுவார்கள். அந்த இடங்களில் நம்ம ஒரு சில மாற்றங்களை, இப்போ தெற்கில் காலியாக இருக்கும் பொழுது அங்கே ஒரு செட்பேக் அமைப்பை நம்ம ஏற்படுத்தி அந்த தெற்கு வடக்குக்கு இணையாக ஒரு எடையை கொடுக்கும் பொழுது அந்த வீட்டில் வசிக்கிற பெண்மணிகள் எல்லா விஷயங்களும் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அவர்களுடைய எல்லா விஷயங்களும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நிலை அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ஏற்படும். தங்கம் சேரும், சொத்து தேரும். சொத்து என்பது பெண்கள் மட்டும் சொத்து கிடையாது, தங்கம் சொத்து எல்லாமே சொத்து. அப்போ ஒரு வகையில் ஒரு இடத்தை வாங்க வேண்டும், ஒரு நிலத்தை வாங்க வேண்டும் சொன்னால் தெற்கு சரியாக இருக்க வேண்டும். அதேபோல் மேற்கு ஆண்களுடைய உத்தியோக நிலை, ஆண்களுடைய உழைப்பு, ஆண்களுடைய திறமை என்பது மேற்கும் கிழக்கும். ஆக ஒரு இடத்துல கிழக்கில் வீடு இருக்கிறது, மேற்கில் வீடு இல்லை என்று சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு செட்பேக் அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது அந்த வீடு அந்த யோகத்தை செய்யும். இப்போ வாஸ்து எங்கு வேலை எங்கு செய்யவில்லை என்கிற எண்ணம் எங்கு இருக்குது என்று சொன்னால் ஒரு இல்லத்தில் தெற்கு மேற்கும் பாதிப்படையும் பொழுது அந்த பிரச்சனை இருக்கும். நான் சில இடங்கள் நேரில் சென்ற பிறகு அவர்களுடைய வாழ்க்கைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த விஷயத்தை சொல்கின்றேன்னு சொன்னால் 100% தவறு இருக்கக்கூடிய வாஸ்து தவறு இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் வாழ்க்கையில் சிரமப்படுவார்கள். வாஸ்து தவறு இல்லாத மனிதர்கள் மலைக்கு குடைபிடிப்பது போல் அந்த வாஸ்து இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.